விஜயகாந்தினுடைய உடல்நிலை குறித்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஊடகங்கள்லையும் அதே மாதிரி செய்தித்தாள்கள் வந்த விஷயங்கள் பார்த்தோம். உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் தேறி இப்போ வந்து மக்கள் முன்னாடி, தொண்டர்கள் முன்னாடி அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற விஷயங்கள் பார்த்தோம். பொதுக்குழுவில் தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. தேமுதிகவினுடைய 18வது பொதுக்குழு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் வந்து பொதுச் செயலாளராக premalatha vijayakanth அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நிறுவன தலைவராக vijayakanth இனிமேல் இருக்க போறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போதைக்கு செய்திகளாக வந்துட்டு இருக்கு. அவர் கட்சி தொடங்கும் போது, vijayakanth கட்சி தொடங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா 2005 அந்த காலகட்டத்தில் jayalalithaவும் கருணாநிதியும் வந்து உச்சபட்சத்தில் இருந்தாங்க ஒரு தலைவராக. இவர் வந்து ஒரு சினிமா நடிகராக மட்டும் அறியப்பட்டார் எல்லாராலும். ஆனால் படங்களில் வந்து நிறையா மக்கள் நலம் சார்ந்து, அதே மாதிரி ஒரு ஊழல் குறித்து, அதே மாதிரி நேர்மை குறித்து அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் படத்தில் பேசிகிட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அது கட்சியாக வந்து தோற்றம் பெறுது. vijayakanth அடிப்படையில் எப்பேற்பட்டவராக இருந்தார் உங்களுடைய பார்வையில்? நீங்கள் பத்திரிகை அனுபவம், நீங்கள் நிறையா அவரை வந்து சில நேரங்களில் நீங்கள் பார்த்துருக்க கூடும், அவங்க தொடர்புடைய ஆட்களை நீங்கள் வந்து பேசியிருப்பீங்க. அடிப்படையில் vijayakanth எப்பேற்பட்டவர்?
vijayakanth அடிப்படையில் ஒரு காங்கிரஸ் குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க அப்பா காங்கிரஸ், அவர் இப்ராஹிம் ராவுத்தரும் காங்கிரஸ் தான். அவங்க குடும்பம் காங்கிரஸ். அவங்க அப்பா இப்ராஹிம் ராவுத்தர் அப்பா மதுரையில் தெற்காவணி முதல் ஒரு பெட்டி கடை வச்சுருந்தார். இவங்க அப்பா ரைஸ் மில். ரெண்டு பேருமே காங்கிரஸ்காரர்கள். அப்போ இந்த காங்கிரஸ்காரருடைய மகன்களும் காங்கிரஸ்காரர்கள். அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சென்னைக்கு சினிமாவுக்காக வர்றாங்க. சினிமாவுக்காக முதல்ல வந்தவர் நீங்கள் தேமுதிகவில் இருந்த சுந்தர்ராஜன் எம்எல்ஏ. சுந்தர்ராஜன் எம்எல்ஏவோட தான் சென்னைக்கு முதல்ல வர்றார். எப்படியாவது நடித்தா கதாநாயகனாக நடிக்கணும், இல்லைன்னா ஊருக்கு போய் ரைஸ் மில்லில் ஏதாவது அரிசி வியாபாரம் பண்ணணும், இதுதான் அப்படின்னு நோக்கம். அப்போது சுந்தர்ராஜனோட வந்து சென்னையில் அலைஞ்சதில் சுந்தர்ராஜன் விஜயகாந்துக்காக அதிகமாக இந்த சினிமா கம்பெனி ஏறி இறங்குற வேலையை செய்யலை. அதோட இவர் தனியாக போகிறாரு, இவருக்கு வாய்ப்பு கேட்டு அவர் தனியாக போகிறாரு. இப்போ சினிமாவில் வாய்ப்பு கேட்டு போகிறதுனா நீங்கள் ஒரு 100 ஆல்பம் வச்சுக்குவாங்க, பல ஆக்ஷனில் கோவப்படுற மாதிரி, சிரிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி, சண்டை பிடிக்கிற மாதிரி, இந்த ஜாக்கிஷான் மாதிரி, இதெல்லாம் அதுதான் ஒரு சினிமா கம்பெனியில் ஏறி இறங்கி பாருங்கள் இவர் கதாநாயகன் கேரக்டர். அப்போ இந்த வேலையை சுந்தர்ராஜன் செய்யலை. சுந்தர்ராஜன் ஊருக்கு போயிடுறாரு. மறுபடியும் ஊருக்கு போய் ராவுத்தரை கூப்பிட்டு வர்றார். ராவுத்தர் இவருக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவர். டேய், நான் எப்படியாவது ஹீரோ ஆயிரணும்டா, நீ ப்ரொடியூசர்டா, இல்லை போடா வாடா போடா. நீங்கள் அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, 2011 29 எம்எல்ஏக்கள், 29 எம்எல்ஏக்களையும் போடா வாடான்னு தான் பேசுவார். யார்? vijayakanth. இப்போ vijayakanth பொண்டாட்டி அதே மாதிரி போடா வாடான்னு தான் பேசுவார். அதான் பாதி பேர் போயிட்டான்.